Hi guys, welcome to Selva three sixty. So இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஸ்டோரியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு மனுஷன் டுவெல்த்து Fail ஆகி ஐபிஎஸ் வரைக்கும் போக முடியாமா அப்படிங்கிற ஒரு விஷயம் பயங்கரமான ஒரு இன்ஸ்பிரேஷனான விஷயம். ஸோ டுவெல்த்து டுவெல்த்தே படிக்க முடியல, அவர்லாம் எப்படா ஐபிஎஸ் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த ஸ்டோரியை கேட்கும் போதே தோணும். டுவெல்த்து அதுவே எழுத முடியல, ஐபிஎஸ் எக்ஸாம் யூபிஎஸ்சி எக்ஸாம்ங்கிறது எவ்வளோ வந்து மூணு கட்டம் இருக்குது. ஸோ அதெல்லாம் எப்படி தாண்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறதுக்கே வந்து ஒரு பயங்கரமான இன்ஸ்பிரேஷனான ஸ்டோரி தான். ஸோ அதுவும் அந்த மனுஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஐபிஎஸ் வரைக்கும் போயிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருக்குமே நம்ம வாழ்க்கையில நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா அவங்க ஃபேமிலியில யாருமே அந்த அளவுக்கு படிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம தான் காலேஜுக்கே மொதல் போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் அந்த மாதிரி தான். ஸோ ஆனால் அதுலேருந்தே வந்து ஐபிஎஸ் ஆயிருக்காரு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு ஸ்டோரியை ஃபுல்லாக சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்டோரியை ஃபுல்லாக பாருங்கள். மனோஜ்குமார் அப்படிங்கிற ஒரு மனுஷன் டுவெல்த்து Fail ஆகுறாரு. டுவெல்த்தில் அவங்க வாத்தியார் வந்து போர்டுலேயே எழுதி போட்டுறாரு. ஏன்னா அவங்க ஊர் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்ட ஃபேமிலி. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஊரில் எல்லாருமே ரவுடி. ஸோ இவங்க பசங்களெல்லாம் பாஸ் பண்ணி போடாமல் விட்டுட்டோம்னா இவங்க நம்மளையே அடித்து கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாத்தியார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா எல்லாருக்குமே பாஸ் தான் எழுதியே போட்டுறாங்க. ஏன்டா பிட் எடுத்துகிட்டு வந்து அடிங்கன்னா கூட நீங்கள் பாஸ் ஆக மாட்டீங்க, நான் எழுதி போட்டுறேன், நீங்கள் எப்படியாவது பாஸ் ஆயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் எழுதி போட்டுட்டு இருக்காரு. அப்போ பார்த்து அங்கே ஒரு டிஎஸ்பி வந்துடுறாரு. வந்து என்னப்பா நடக்குது டுவெல்த் எக்ஸாம் டைம்ல இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல்ல படித்த பசங்க டுவெல்த்து பசங்க எல்லாத்தையுமே ஃபெயிலு. இதுல தான் நம்மால் மனோஜ்குமார் ஐபிஎஸ் ஆன அந்த மனுஷனும் இருக்காரு, அவரையும் ஃபெயில் பண்ணி போட்டுறாங்க. ஸோ இவருக்கு என்னாச்சு? ஸோ ஒரு டிஎஸ்பி ஆஃபீஸர் அப்படின்னா இவ்வளோ நேர்மையாக இருப்பாங்களா, அவரால் என்ன வேணாலும் பண்ண முடியுமா, நானும் டிஎஸ்பி ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இன்ஸ்பிரேஷன் ஆகுறாரு. அடுத்த வருஷம் நான் எதுவுமே பார்த்து எழுத மாட்டேன், நானே படித்து சொந்தமாக பாஸ் ஆகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டுவெல்த்தும் பாஸ் ஆயிடுறாரு. ஒன்றுமே புரியல இவருக்கு. பரவாயில்லப்பா, நமக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கு, நம்ம டுவெல்த்து பாஸ் ஆகிட்டோம், இனிமேல் ஒரு டிகிரி ஏதாவது ஒன்று முடிச்சு விட்டு நம்ம டிஎஸ்பிக்கு கோச்சிங் சென்டரில் போயிட்டு ஏதாவது ஒன்று படித்து எக்ஸாம் எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிங் சென்டருக்கும் போறாரு. ஆனால் கோச்சிங் சென்டருக்கு போறதுக்கு முன்னாடி படிக்கிற காசு கிடையாது. அதுக்காக ஊர்ல இருக்கிற சின்ன சின்ன வேலையை பார்க்குறாரு. ஸோ அவங்க அண்ணனும் இவரும் என்ன பண்றாங்க அப்படின்னா அப்போல்லாம் வந்து ரிச்சா தான். ஸோ அந்த ரிச்சாவை அவங்க ரெண்டு பேரும் ஓட்டுறாங்க. இவர் காசு கலெக்ட் பண்றாரு. ரெண்டு பேரும் வந்து ரிச்சா ஓட்டி சம்பாதிக்கிறாங்க. அவங்க அம்மாட்ட வந்து காசை கொடுக்குறாங்க. நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஒருத்தங்க நல்லா இருந்தால் எப்பவுமே வந்து நம்மளுக்கு தெரியும் அந்த ஊர்க்காரன் சும்மா இருக்க மாட்டாங்க. ஊர் தலைவர் பஸ் வச்சிருக்காரு. ஸோ நீங்க ரிச்சா ஓட்டினா பஸ்ல எவனும் ஏற மாட்டான்டா, நானே வந்து பஸ்ஸை விட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு ரிச்சா ஓட்டுற நம்ம மனோஜ்குமார் நம்ம ஹீரோவும் அவங்க அண்ணனையும் பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்து போடுறாங்க. அப்போதான் வந்து நம்ம மனோஜ்குமார் வந்து மறுபடியும் அதே டிஎஸ்பியை பாக்குறாப்புல. அவர்கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்றாப்புல. சார் எங்க அண்ணனை அந்த மாதிரி போலீஸ்ல பிடிச்சு வச்சிருக்காங்க, எனக்கு என்ன பண்றேனே தெரியல சார், என்ன மட்டும் விட்டுட்டாங்க, எங்க அண்ணனை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே டிஎஸ்பி கிட்ட சொல்றாரு.
அதே டிஎஸ்பி மறுபடியும் போயிட்டு அவங்க ரெண்டு பேரையுமே வீட்டில் கொண்டு போய் விட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இவருக்கு பயங்கர இன்ஸ்பிரேஷன் ஆகுது. நம்ம வந்து எப்படியாவது டிஎஸ்பி ஆயிடலாம், நம்ம டிஎஸ்பி ஆனாதான் அந்த நாட்டில் நடக்கிற அநியாயத்தை எல்லாத்தையுமே தட்டி கேட்க முடியும், நேர்மையா இருக்கணும் இவரே மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா இன்ஸ்பிரேஷன் ஆகுறாரு. அவங்க பாட்டி கிட்ட ட்ரங்க் பட்டியில இருக்கிற காசை எடுத்துக்கிட்டு போயிட்டு கோச்சிங் சென்டர்ல போய் படிக்க போலான்னு போறாரு. ஸோ நம்மள நிறைய பேருக்கு நம்ம பாட்டி தாத்தாங்கெல்லாம் தலைவாணி கீழோ ஏதோ ஒரு இடத்துல சேலை கடியிலையோ எங்கேயோ ஒரு இடத்துல காசு நிறைய எடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது இந்தாடா முட்டாய் வாங்கி சாப்பிட்டுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது அதுவே வந்து பயங்கரமா இருக்கும். ஸோ அந்த பாட்டி வந்து காசு எடுத்து கொடுக்கும்போதெல்லாம் எவ்வளோ இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கும், எவ்வளோ உணர்ச்சியாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது மனோஜ்குமார் நிலைமையில நம்ம இருக்கும்போது கூட பயங்கரமா தெரியும். ஸோ அவர் வந்து பாட்டிக்கிட்ட காசை வாங்கிட்டு போறாரு. அதையும் வந்து பஸ்ல ஆட்டையை போட்டுறாங்க. தலைவனுக்கு ஒண்ணுமே புரியல. கோச்சிங் சென்டருக்கு போனால் எப்பா டிஎஸ்பிக்கெலாம் கோச்சிங்லாம் கிடையாதுப்பா, இப்போ கவர்மெண்ட்ல இருந்து அதை தடை பண்ணிட்டாங்கப்பா, கிடையவே கிடையாதுப்பா அப்படின்றாங்க. தலைவனுக்கும் ஒண்ணுமே புரியல. காசும் போச்சு, கோச்சிங் சென்டருக்கும் படிக்க முடியல, நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அப்பதான் வந்து ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்ற வேண்டியதான். ஹோட்டல்ல ஓனர்கிட்ட போயிட்டு என்கிட்ட காசு இல்லை, நான் இங்க வந்து படிக்க வந்தேன், என்னால முடியல, நான் இங்க வேலை பார்த்து நான் சாப்பிட்டதுக்கு கடனை கழிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாரு. ஹோட்டல்ல உள்ளவரும் சரி பரவாயில்ல பையன் ஏதோ படிக்க வந்திருக்கான், சாப்பிட்டு போடா, அவனுக்கு என்ன வேணாலும் கொடுங்கடா சாப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ சாப்பிட்டுட்டே இருக்கும்போது தான் இவர் ஒரு ஃப்ரெண்டை பார்க்குறாரு. அவரும் அங்கே அதே இடத்துக்கு கோச்சிங் சென்டருக்கு வந்தவர் தான். ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நான் டெல்லிக்கு போகிறேன், ஐபிஎஸ் எக்ஸாம் எழுத போறேன் அப்படின்றாரு. நம்ம மனோஜுக்கு ஐபிஎஸ்னா கூட என்னன்னு தெரியல, நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் டிஎஸ்பி வரைக்கும் தான் நம்மளுக்கு தெரியும், ஐபிஎஸ்னா என்ன அப்படின்னு கூட தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து பழைய காலகட்டத்தில் நடந்தது. மொபைல் இந்த மாதிரி இன்டர்நெட் சர்வீஸ் இல்லாதப்ப நடந்த ஒரு விஷயம். ஸோ அதனால அவருக்கு எந்த ஒரு வெளி உலகமே தெரியல. ஒரு பயங்கரமான வில்லேஜ்ல இருந்து வந்தோடனே அவரும் வந்து ஐபிஎஸ்னா டிஎஸ்பிக்கு மேலப்பா அப்படின்னு சொல்லிட்டு டெல்லிக்கு கூட்டு போறாரு. அங்க போயிட்டு நம்ம மனோஜ் ரொம்ப கஷ்டப்படுறான். ஒரு டீ கடையில வேலை பார்க்கறான். அங்க வேலை பார்த்துக்கிட்டு அங்க ஏற்கனவே ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்க ஒருத்தர்கிட்ட, அதுவும் இதே மாதிரி கஷ்டப்பட்ட ஃபேமிலியில இருந்து வந்து போராடிக்கிட்டு இருக்க ஒருத்தர்கிட்ட கோச்சிங் சென்டரும் படிக்கிறான். இருந்தாலுமே அவனால பாஸ் பண்ணவே முடியல. ஏன்னா இந்த கோச்சிங் நம்மளுக்கு பத்தாது. ஏன்னா அவங்க வட இந்தியாவில இருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியும், இங்கிலீஷ் அந்த அளவுக்கு தெரியாது. ஸோ இங்கிலீஷ் தெரியாது அப்படிங்கிற காரணத்துக்காகவே அவன் எக்ஸாம்ல நிறைய தப்பு தப்பா எழுத ஆரம்பிக்கிறான். ஸோ அதனால அவனுக்கு என்ன தெரிஞ்சாலுமே அவனால இங்கிலீஷ்ல அந்த அளவுக்கு தெரியும் எழுத முடியல. அவனுக்கு இங்கிலீஷ் தெரியல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவனால எக்ஸாம்லாம் சரியா எழுதவே முடியல. ஸோ இங்கிலீஷ் தெரியாதுங்கிற காரணத்துக்காகவே அவன் சில டைம்ல ஃபெயிலும் ஆயிடுறான். செம கடுப்பா வரான், நம்ம இவ்வளவு படிக்கிறோம் நம்மளால பாஸே ஆக முடியல, அதுக்கெல்லாம் காரணம் இங்கிலீஷ் தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலகத்துல வேலைக்கு சேர்றான். அங்க வேலை சேர்ந்துட்டு அங்கேயே பாத்ரூம் கழுவிட்டு அந்த புக்கெல்லாம் தொடச்சி வச்சுட்டு அப்படியே நூலகத்துல இருந்து படிச்சுக்கிட்டு அங்கேயே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஸோ இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். இருந்தாலுமே அந்த நூலகத்துல அவன் எடைக்கு போட்ட அட்டைகள்லாம் காசு கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூலகத்துல உள்ள ஓனர் என்ன பண்றாரு அப்படின்னா, எப்பா நீ வேலைக்கு ஆக மாட்டப்பா, நீலாம் வந்து இப்ப வர வர காசு நிறைய வச்சிருக்க, இந்த அட்டையெல்லாம் எடைக்கு போட்டு போன வருஷம் ஒரு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்த, இந்த வருஷம் ஒரு நாலாயிரம் ரூபாய் தான் கொடுத்துருக்க, ரெண்டாயிரம் ரூபாய் இடிக்குது, நீ காசு ஆட்டையை போட்ட அப்படின்னு சொல்லிட்டு நேர்மையா இருக்கிற மனோஜையே வந்து அடிச்சு வெளில அனுப்பிடுறாரு.
மனோஜுக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு மாவு மில்ல போயிட்டு பதினஞ்சு மணி நேரம் மாவு மில்ல வேலை பார்க்குறான். அதுக்கப்புறம் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் படிக்கிறான். ஸோ அதுக்கப்புறம் டெய்லி கண்டினியூஸாக மாவு மில்லே படுத்துங்கிறான். ஒரு நாள் இவங்க அப்பா என்ன பண்றாரு அப்படின்னா எதாச்சியா அவனை பார்க்க வராரு. போய் பார்த்துட்டு பயங்கரமா ஷாக்கிங் ஆகுறாரு. டேய், மாவு மில்ல தங்கி இருந்துட்டு இந்த சவுண்ட்ல மாவு அரைச்சிக்கிட்டே எப்படிடா படிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை பார்த்து ரொம்ப அழுகுறாரு. அழுதுட்டு நீ ஊருக்கு வந்துடுறா, நான் என்ன வேணாலும் பாத்துக்கிறேன், இவங்க தேவையில்லடா, நம்மளுக்குலாம் ஐபிஎஸ் கனவுலாம் தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வர கூப்பிடுறாரு. மனோஜ் இல்லப்பா, நான் வந்தா ஐபிஎஸ் ஆகிட்டு தான்ப்பா வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்கா ஐபிஎஸ் ஆகுறதுக்கு மறுபடியும் படிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்போ அவருக்கு ஃப்ரீயா கோச்சிங் எடுத்துக்கிட்டு இருக்க அவரால் கூட ஐபிஎஸ் ஆக முடியல. நாலாவது அட்டம்ப்ட் அவரும் ஃபெயில் ஆயிடுறாரு. ஸோ மனோஜ் கிட்ட சொல்றாரு, நான் தான் மனோஜ் ஃபெயில் ஆயிட்டேன், நீயும் என்ன மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலியில இருந்து தான் வந்திருக்க, நீ எப்படியாவது பாஸ் ஆயிடணும், நீ ஏன் ரூம்லேயே தங்கி படி, நான் உனக்கு எல்லா வசதியும் பண்ணித்தரேன், உங்க வீட்டுக்கு கூட நானே காசு அனுப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எந்த ஒரு மனுஷன் சொல்லுவான் அந்த மாதிரி, நான் உங்க வீட்டுக்கு காசு அனுப்பிக்கிறேன், நீ நல்லா படிச்சு ஐபிஎஸ் ஆகிடுறா மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோச்சிங் சென்டர் எடுத்தவர் சொல்றாரு. ஸோ இந்த கோச்சிங் சென்டர்ல நடத்துறவனுக்கும் நம்மளுக்கு என்னடா சம்பந்தம், நம்ம ஊர்ல இருந்து வந்தோம், ஆனா இந்த அண்ணன் நம்மளுக்காக இவ்வளோ ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூம்ல போயிட்டு படிக்க ஆரம்பிக்கிறாரு. பதினஞ்சு மணி நேரம் வேலை பார்த்த மனோஜ் பதினஞ்சு மணி நேரம் படிக்க ஆரம்பிக்கிறான். ஸோ நாலாவது அட்டம்ப்ட்ல மனோஜ் மட்டும் பாஸ் ஆகுறாரு. நாலாவது அட்டம்ப்ட்ல பாஸ் ஆயிட்டாரு. இனிமே அவ்வளோதான், ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ தான், ஈஸியாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே போனவுடனே மனோஜ் கிட்ட கேட்குற கேள்வி, டுவெல்த் எப்படிங்க நீங்கள் ஃபெயில் ஆனீங்க அப்படிங்கிறாங்க. ஸோ மனோஜிக்கு ஒன்றுமே புரியல, நம்ம உண்மையை சொல்லலாமா பொய் சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேர்மையான அதிகாரியாக தான் இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ டுவெல்த்தில் நாங்கள் பார்த்து எழுதணும், எங்கள் வாத்தியாரே வந்து போர்டில் எழுதி போட்டார், ஸோ அதனால எங்களை ஃபெயில் பண்ணி போட்டார் ஒரு டிஎஸ்பி, அதுதான் எனக்கு மோட்டிவேஷன். ஸோ அங்கேருந்து தான் நான் டிஎஸ்பி ஆகணும்னு ஆசைப்பட்டு இன்னைக்கு ஐபிஎஸ் வரைக்கும் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்றாரு. ஸோ அங்கேயே இருக்கிறவங்க எல்லாருமே என்னப்பா நீ இதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, நீ வேற மாற்றி சொல்லியிருக்கலாம்ல அப்படின்றாங்க. எனக்கு இன்ஸ்பிரேஷன் ஆனது இந்த ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவங்க வாழ்க்கையில நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி நேர்மையான ஆஃபீஸர்லாம் எங்கேயுமே கிடைக்க மாட்டாங்க. டுவெல்த்து ஃபெயில் ஆகி இவ்வளோ தூரம் ஐபிஎஸ் வரைக்கும் வந்திருக்கான், இவனை நம்ம பாஸ் பண்ணி விடலன்னா இவனை மாதிரி வேற யார் கிடைப்பாங்க நேர்மையான அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க நம்ம மனோஜை பாஸ் பண்ணி விடுறாங்க. ஸோ மனோஜுக்கு பயங்கர சந்தோஷம், ஐபிஎஸ் ஆயிடுறான். ஸோ இந்த ஒரு ஸ்டோரியை பார்க்கும்போது நம்மளால நிறைய பேரால சாதிக்க முடியாது, நம்ம கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்க ஸ்டோரியை கேட்கும்போது ஸோ டுவெல்த்து ஃபெயில் ஆகிலாம் ஐபிஎஸ் ஆகிருக்காங்களா, நம்மளால எதுவும் முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் நினைச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நம்ம கிட்ட காசு இருந்தா பிடுங்கிப்பாங்க, நம்ம கிட்ட நிலம் இருந்தா எடுத்துப்பாங்க, ஆனா படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த யாராலும் எடுத்துக்க முடியாது அப்படிங்கிற ஒரு அசுரன் டைலாக் தான் எனக்கு தோணுச்சு. ஸோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கை போட்டுருங்க. இந்த ஸ்டோரி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.